கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த அருமையான கண்களை ஏறெடுப்பேன் என்கின்ற ஜெப நிகழ்ச்சியின் மூலம் ஒரு வசனத்தை வாசித்து அறிந்து ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். ஆண்டவரை நம்புகிற ஒரு நம்பிக்கை, அவருடைய பரிசுத்தமான நாமத்தை நம்புகிற ஒரு நம்பிக்கை, கர்த்தருடைய செயல்கள் மேலே வைக்கிற நம்பிக்கை. கர்த்தர் நிச்சயமாக எனக்கு ஒரு உயர்ந்த அடைக்கலத்தை தருவார். இந்த உலக வாழ்க்கையில் எனக்கு நேரிடுகிற சோதனைகள், வேதனைகள், இந்த உலகத்தில் காணப்படுகிற பொல்லாத வியாதிகள், உலகத்திலிருந்து போராடுகிறதான இந்த பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதியினுடைய கிரியைகள் என்னை சேதப்படுத்தாதபடி கர்த்தர் என்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து கொள்ளுவார் என்கின்ற ஒரு மேலான நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்குமானால், எனக்குள்ளே இருக்குமானால், கர்த்தர் உயர்ந்த அடைக்கலத்தை தந்து ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட ஒரு மேலான ஆசீர்வாதத்தை இன்றைக்கு நாம் ஜெபத்தின் மூலமாய் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுவோம். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த அன்பின் கர்த்தாவே, எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற பரிசுத்தமான எங்கள் தேவாதி தேவனே, நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தர் எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிறவர் என்று நாங்கள் அறிந்து தேவனே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். பரலோகத்தின் தேவன் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் மகிமையை கொண்டு நீர் வழிநடத்துவதற்காய் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.